மதவாத சக்திகளுக்கும் ஜனநாயகத்துக்கும் நடக்கின்ற ஒரு மிகப்பெரிய யுத்தம். இந்த மாபெரும் யுத்தத்தில் ஜனநாயகம் வெல்ல வேண்டும். குறிப்பாக தேர்தல் வந்தால் யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதுதான் ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கும். அதுதான் அரசியல் கள நிலவரமும். ஆனால் புதிதாக 2024 நாடாளுமன்ற தேர்தல் களம் என்பது யார் ஆட்சிக்கு வந்துவிடக் கூடாது என்பதைத்தான் ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக முன்னிறுத்தி அனல் பறக்கும் தேர்தல் பிரச்சாரத்தை இன்றைக்கு இந்திய கூட்டணி வாக்கு சேகரித்து வருகின்றது. எனவே சாதியால் மதத்தால் மக்களை பிளவுபடுத்தி அரசியல் ஆதாயம் தேடுகின்ற பாஜகவிற்கு தகுந்த பாடத்தை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் புகட்ட வேண்டும் என்றால், கடந்த 10 ஆண்டுகளில் நாட்டு மக்களை வஞ்சித்து தனது நண்பர்களுக்கு பொதுத்துறை நிறுவனங்களை தாரை வார்த்து கொடுத்து அரசியல் ஆதாயம் தேடிக்கொண்டிருக்கின்ற மதவாத பாசிச பாஜகவுடைய ஆட்சி மீண்டும் இந்த நாட்டில் வரவேண்டுமா என்பதை சிந்தியுங்கள். அந்த வகையில் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் வாக்குறுதியை இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி தற்போது வெளியிட்டிருக்கின்றது. இந்த அறிவிப்பு மக்களுடைய வளர்ச்சிக்கான திட்டங்களை கொண்டு வருவதற்கான ஒரு அறிவிப்பாகவே பார்க்கப்படுகின்றது. கடந்த 10 ஆண்டுகளாக இழந்த நாட்டினுடைய பெருமையும் மக்களுடைய பாதிப்புகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் மக்களுக்கு எதிரான திட்டங்களை கொண்டு வந்த பாஜகவினுடைய அந்த திட்டங்களுக்கு முடிவு கட்டக்கூடிய வகையில் காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் வாக்குறுதி அமைந்திருக்கின்றது. மக்கள் நலன் சார்ந்த மக்களுடைய வளர்ச்சிக்கான திட்டங்களை தேர்தல் வாக்குறுதியாக அறிவித்திருக்கின்றது. இந்திய கூட்டணி வெற்றி பெற்று ஒன்றியத்தில் ஆட்சி அமைத்தால் இந்த திட்டங்கள் அனைத்தையும் செயல்படுத்துவோம் என்ற வாக்குறுதியும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி அறிவிக்கப்பட்டிருக்கின்ற அந்த தேர்தல் வாக்குறுதியை நாம் முக்கியமான சிலவற்றை இங்கு பார்க்கலாம். முதலில் ஏழை எளிய கிராமப்புற மாணவர்களின் மருத்துவ கனவை நசுக்கிய பாஜக ஆட்சியின் நீட் தேர்வை அறவே ரத்து செய்யப்படும் என்று இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்கின்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து சாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்தப்படும். மார்ச் மாதம் 2024 தேதி வரை பெறப்பட்ட கல்விக் கடன் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்படும். OBC, SC, ST பிரிவினர்களுக்கான இடஒதுக்கீட்டின் உச்சவரம்பை 50% மேல் உயர்த்தி அரசியல் சட்ட திருத்தம் செய்யப்படும். ஏழை குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும். ஒன்றிய அரசு பணிகளில் 50% இடஒதுக்கீடு பெண்களுக்கு அளிக்கப்படும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் அரசு மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரி அமைக்கப்படும். மாநில அரசுகளுடன் கலந்தாலோசித்து புதிய கல்விக் கொள்கையை மறு ஆய்வு செய்யப்படும். MS Swaminathan குழுவின் பரிந்துரையின்படி உழவர்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை MSP நிர்ணயம் செய்யப்படும். மீனவர்களின் தாக்குதல்களுக்கும் கைதுக்கும் ஒரு சரியான தீர்வு காணப்படும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்ட ஊதியம் ஒரு நாளைக்கு 400 ரூபாயாக உயர்த்தி தரப்படும். தற்போதுள்ள GST முறையை முழுமையாக கைவிடப்பட்டு புதிய GST 2.0 அறிமுகப்படுத்தப்படும். ஒத்திசைவு பட்டியலுக்கு மாற்றப்பட்ட பல துறைகள் மீண்டும் மாநில பட்டியலுக்கு மாற்றப்படும். புதுச்சேரிக்கு மாநில தகுதி, ஜம்மு காஷ்மீருக்கு மீண்டும் மாநில தகுதி வழங்கப்படும். அக்னிபாத் திட்டம் ரத்து என அனைத்தும் நாட்டு மக்களின் வளர்ச்சிக்கான திட்டங்களை வகுத்து தேர்தல் வாக்குறுதியாக இந்திய தேசிய காங்கிரஸ் அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த தேர்தல் ஏற்கனவே சொன்னது போல மதவாத சக்திகளுக்கும் ஜனநாயகத்துக்கும் நடக்கின்ற ஒரு மிகப்பெரிய யுத்தம். இந்த மாபெரும் யுத்தத்தில் ஜனநாயகம் வெல்ல வேண்டும். அதற்கு மக்களாகிய நீங்கள் சிந்திக்க வேண்டும். கடந்த 10 ஆண்டுகளில் நாட்டு மக்களுக்கு இவர்கள் செய்தது என்ன? இந்த ஆட்சியின் மூலமாக யார் பயன் பெற்றார்கள், யார் வஞ்சிக்கப்பட்டார்கள் என்பதை உணர வேண்டிய தருணத்தில் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். சமூக நீதி பாதுகாக்கப்பட வேண்டுமா? அனைவரும் சமம், எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற முறையில் ஆட்சி நடத்த வேண்டுமா? மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்கின்ற அந்த தத்துவத்தின் அடிப்படையில் ஒன்றிய அரசு செயல்பட வேண்டுமா? மாநில அரசுகளுக்கு கொடுக்க வேண்டிய அனைத்து உரிமைகளையும் கொடுக்க வேண்டுமா? இப்படி எந்த ஆட்சி கொடுக்கின்றதோ அந்த ஆட்சிக்கு இந்த மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் இந்த நாடாளுமன்ற தேர்தல் களம். குறிப்பாக தேர்தல் வந்தால் யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதுதான் ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கும். அதுதான் அரசியல் கள நிலவரமும். ஆனால் புதிதாக 2024 நாடாளுமன்ற தேர்தல் களம் என்பது யார் ஆட்சிக்கு வந்துவிடக் கூடாது என்பதைத்தான் ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக முன்னிறுத்தி அனல் பறக்கும் தேர்தல் பிரச்சாரத்தை இன்றைக்கு இந்திய கூட்டணி வாக்கு சேகரித்து வருகின்றது. எனவே சாதியால் மதத்தால் மக்களை பிளவுபடுத்தி அரசியல் ஆதாயம் தேடுகின்ற பாஜகவிற்கு தகுந்த பாடத்தை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் புகட்ட வேண்டும் என்றால் மதவாத பாசிச ஆட்சி மீண்டும் இந்த நாட்டில் வரவேண்டுமா என்பதை சிந்தியுங்கள். இந்திய நாட்டு மக்கள் வளர்ச்சியடைந்து இந்தியாவின் பெயர் உலக நாடுகள் அளவில் பேசக்கூடிய ஒரு வளர்ச்சியை இந்திய நாட்டு மக்கள் பெற்று இந்திய நாட்டினுடைய பெருமையை பாதுகாக்க நீங்கள் அனைவரும் இந்திய கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும். அப்படி இந்திய கூட்டணி வாக்களித்து வெற்றி பெற்று ஒன்றியத்தில் ஆட்சி அமைத்தால் இந்த நாட்டை முன்னேற்ற பாதையில் வழிநடத்துவார்கள் என்பதில் மாற்று கருத்திருக்க முடியாது. அதனால் பாசிசத்தை வீழ்த்துவோம், ஜனநாயகத்தை பாதுகாப்போம். உங்கள் வாக்கை இந்திய கூட்டணிக்கு அளித்திடுங்கள். நன்றி, வணக்கம்.